அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது துலா ராசி. இந்த துலா ராசிக்காரங்க அழகு, கலை உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மற்றவங்களை விட நீங்கள் வந்து கொஞ்சம் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உண்மையா இல்லைங்களா? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட எந்த வேறுபாடும் பார்க்காம மனித நேயத்துடன் பழகக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி பகவான் துலா ராசியில் உச்சமடைவதனால பெரும்பாலும் இந்த துலா ராசிக்காரங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவங்க எந்த அளவுக்கு ஒரு மனிதர்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு அநியாயம் இருக்குது அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதனாலும் நாட் நாட்டு நிர்வாகத்தின் மீது திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியானவர் செவ்வாய் வருவதனால தோன்றுவதை பேசுவீங்க. பொய் சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அப்படியே பொய் சொல்லிட்டீங்கனாலும் அதை கரெக்டாக சொல்ல தெரியாமல் மாட்டிக்குவீங்க. பொறுப்புகளை எப்பவுமே வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்துடுவீங்க இந்த துளாராசி அன்பர்கள். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவதனால திருட்டுக்கு அறிவுரை கூறுபவராக இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பார்கள். பண்டிதர்கள், ஆலோசனை கூறுறவங்க, இது எல்லாமே பெரும்பாலும் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் செய்வாங்க. துளாராசிக்காரங்களுக்கு தனியாக தொழில் செய்கிறத விட பெரும்பாலும் கூட்டு தொழில் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன்பிறப்புகளுக்கு அதிகம் உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்திற்கு எதிரி ஸ்தானம், குரு அதிபதியாக இருப்பதனால உங்களுக்கான எதிரி வெளியில் இல்லைங்க, உங்களுக்கு நீங்கள் தான் பெரும்பாலும் எதிரியாக இருப்பவங்க இருப்பாங்க. அது ஏன்னா நீங்களே ஏதாவது தப்பு செஞ்சிருவீங்க, அதில் நீங்களே மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அனுபவம் இல்லாத வயதில் இளம் வயதிலே கூட தொழில் செய்கிற தைரியம் உங்களுக்கு அதிகம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் அந்த துளாராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா யாரையுமே சார்ந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும்.
இந்த துலா ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு உரியவராக சந்திரன் வருவதனால, சுக்கிரன் அதிபதியாக வருவதனாலும், சந்திரன் பத்தாம் இடத்திற்கு உரியவராக வருவதனாலும் அழகு சம்பந்தமான பொருட்கள் வாங்குவதெல்லாம் அதிக ஆர்வம் காட்டக்கூடியங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வசீகரம், கற்பனை இதெல்லாமே நிறைய இருக்கும். அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள் வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கத்தில் இந்த துளாராசி வருவதனால பெரும் செல்வத்தையே நீங்கள் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்பவர்கள் கூட கூட நல்ல ஒரு நட்பு உங்களுக்கு இருக்கும். தெய்வீக அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை இன்னும் நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோளூர் திருத்தலம் சென்று துளாராசிக்காரங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அங்கே உள்ள பெருமானை தொடர்ந்து சேவிச்சுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்கும். சரி, இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் சித்திரை மூணு நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, இந்த ஆவணி மாதத்துலேருந்து ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சாதனை புரிவதில் ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் லாபாதிபதி சூரியன் செல்வாக்கு வெளிச்சத்திற்கு வரும். அதே மாதிரி அரசு வழியில் தடைபட்டிருந்த வேலையெல்லாம் கூட இந்த டைமும் கரெக்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒப்பந்ததாரர்கள்கிட்ட வர வேண்டிய பணம்லாம் கரெக்டான டைமில் உங்களுக்கு வரும். தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த அனுமதியெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த சின்ன சின்ன தடைகள்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் அதே மாதிரி வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களாம் நிச்சயமாக இந்த மாதத்தில் தொடங்குங்க, நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் சுப செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த ஒரு இடத்த கூட இந்த டைமில் நீங்கள் விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் கூட இப்போ விலகும். அதேமாதிரி பண வரவில் ஏற்படுத்த சின்ன சின்ன தடைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகுவால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டியாளர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அந்த போட்டியாளர்கள்லாம் இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த போட்டியெலாம் விலகி நல்ல ஒரு நட்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, செப்டம்பர் ஆறு, ஒன்பது, பதினைந்தெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அம்மனை தொல்ல தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகமான வாழ்க்கை வாழ்ந்து வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. நட்சத்திரனும் சூரியனும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுவரை நெருக்கடியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் தொடர்ந்து பாதிப்பை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. வியாபாரத்துலேயும் தொழிலையும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் ந பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேங்கி இருந்த பொருள்லாம் கூட இந்த ஆவணி மாதத்தில் விற்பனையாகும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான பலனை தர இருக்கிறார். வருவாயும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். புதிய பொருள் வாங்குறதுக்கான யோகம்லாம் இந்த மாதம் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு குருவின் பார்வையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூட மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலரெல்லாம் புதிய இடம் வாங்குவதற்கான யோகமோ, ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் அமைந்திருக்கு. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராசிரமம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அதுவும் பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுறீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், குரு இவங்களுடைய பார்வையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு வளம் நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை எதெதெல்லாம் நெருக்கடியாக இருக்குது, எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்களோ அந்த எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அரசு வழியில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. சட்ட சிக்கலில் பாதிக்கப்பட்டு இருந்தீங்க, ரொம்ப நாளாக இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் நிச்சயமாக இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த மாதத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மேலை நாடு தொடர்பான விஷயங்களில், ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புதிய நட்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய நவகிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. Thank.